வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, நீ இழந்து விட்டேன் என்று நினைக்கின்ற ஒரு விஷயத்தை உன் கைகளில் ஒப்படைக்க உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். உனக்கு நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகுதான் உன் கண்ணில் நான் பட்டிருக்கின்றேன். அதனால் எக்காரணம் கொண்டும் இன்று உன் அப்பன் என்னை நீ தவிர்த்து விடாதே. உன் வாழ்க்கையில் நான் நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுத்து உன்னை மேலும் மேலும் நல்ல வழிக்கு அது உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால், சுயநலம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் வந்துவிட்டால், இரத்த உறவாக இருந்தாலும் சரி, மற்ற உறவாக இருந்தாலும் சரி, ஒதுக்கப்படுகின்றார்கள். சுயநலத்தினால் இங்கு யாரும் தனக்கு எதுவும் தேவையில்லை என்று ஒதுங்கி நிற்க எல்லோரும் தயாராக இருக்கின்றார்கள். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ எவ்வளவுதான் நல்ல மனிதராக வாழ்ந்தாலுமே நிச்சயமாக உன்னை அத்தனை பேருக்கும் பிடிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. பத்து பேரில் இரண்டு பேருக்கு உன்னை பற்றிய தவறான அபிப்பிராயம் இருக்கத்தான் செய்யும். அதனால் எல்லோருக்கும் நம்மை பிடிக்க வேண்டும் என்றோ எல்லோருமே நம்மை பாராட்ட வேண்டும் என்றோ நாம் ஒருபொழுதும் நினைக்கக்கூடாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து உன் முன்னால் நிற்கின்றேனோ அப்பொழுது எல்லாமுமே உன்னுடைய முகத்தில் இந்த கந்தன் புன்னகையை பார்த்து விடலாம் என்றுதான் யோசிக்கின்றேன். ஆனால் என் குழந்தை, நீ மட்டும் எதற்காக எப்பொழுதும் வேதனைகளோடு சுற்றித் திரிகின்றாய்? இந்த கந்தன் உனக்கு சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். வாழ்க்கையில் ஆயிரம் துன்பங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன சந்தோஷங்களை ரசிக்க தெரிந்தவர்கள்தான் உண்மையில் இந்த வாழ்க்கையை வாழத் தெரிந்தவர்கள். தன்னை சுற்றி இருக்கின்ற சின்ன சின்ன சந்தோஷங்களில் தனக்கான நிம்மதியை தேடுகின்றவர்கள்தான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் அவர்களால் அடைய முடியும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
அழகாய் அமைவது எல்லாம் வாழ்க்கை கிடையாது. அமைவதை அழகாக மாற்றிக்கொள்வதுதான் வாழ்க்கை. மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, நடந்து செல்லும் பொழுது செருப்புக்குள் சிக்கிய கல்லும் வாழ்க்கையில் விடாமல் துரத்தும் கவலையும் உறுத்தி கொண்டிருக்கும். நீ அதனை உதறி தள்ளும் வரை என்பதனை புரிந்து கொள். நீ அப்படியே சென்று கொண்டே இருப்பாயானால் அதுவும் அங்கேயே இருந்து கொண்டு உறுத்தி கொண்டு உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கடவுள் வரம் எல்லாம் கொடுக்க மாட்டார். கடவுள் உனக்கு சந்தர்ப்பத்தை தான் உருவாக்கி கொடுப்பார். அதை வரமாக்குவதும் சாபமாக்குவதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். இந்த மனிதனின் துன்பங்களுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருக்கக்கூடிய விஷயம் தேவையற்ற கற்பனைகளும் ஆசைகளும் தான். தேவையில்லாத கற்பனைகளுக்குள்ளும் ஆசைகளுக்குள்ளும் தன்னை நுழைத்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருப்பதுதான் இங்கு எல்லோரினுடைய துன்பங்களுக்கும் காரணம். நேற்று வென்றவர் இன்றும் வெல்லலாம். ஆனால் நேற்று தோற்றவர் இன்றும் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. ஏதாவது ஒரு அடுத்த நிலையிலாவது அவர் நின்று கொண்டிருப்பார் என்பதுதான் உண்மை. மகிழ்ச்சியையும் திருப்தியையும் உங்களுடைய உறவுகளாக வைத்துக்கொள். துக்கத்தையும் கவலையையும் விருந்தாளிகளாக நினைத்து அவற்றை வந்த வழி அனுப்பி வைத்துவிடு. எதையுமே சரியாக யோசிக்க தெரிந்தவனுக்கு இந்த வாழ்க்கை உச்சகட்ட அன்பையும் உச்சகட்ட மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. விழுந்தால் நான் எழுந்து விடுவேன் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். யாரையும் நம்பி ஏறக்கூடாது இந்த வாழ்க்கை என்கின்ற ஏணியில். எப்பொழுதும் நீ என்னவாக இதனை எதிர்கொள்கிறாய் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கையும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். இந்த உலகத்தில் மிகவும் எளிமையான விஷயம் மற்றவர்களிடத்தில் குறை காண்பது. இந்த உலகத்திலேயே மிகவும் கடினமான விஷயம் தன் குறைகளை தானே உணர்வது. யாரால் இதையெல்லாம் செய்ய முடிகின்றதோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும். நல்ல நேரம் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கை உனக்கான பல நன்மைகளையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. அடுத்த கட்டத்தை நோக்கி உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளையே, நடந்து முடிந்த விஷயங்கள் அத்தனையும் முடிந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ யோசித்து கொண்டிரு. உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. எப்பொழுது நான் உன்னோடு பயணிக்கின்றேனோ, இந்த கந்தன் உன்னோடு தொடர்கின்றேனோ, அப்பொழுது உன்னுடைய மனது லேசாகிவிடும். ஏன் தெரியுமா? எதையுமே சரியாக எடுத்துக்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு வந்துவிடும். அப்படி இல்லை என்றாலும் கூட இதுதானே சரி, நாம் பார்த்து கொள்ளலாம், இவ்வளவுதானே சரி, நாம் இதனை எதிர்கொள்ளலாம் என்பது போன்ற ஒரு மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிடும். என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் வந்துவிடும். நல்ல நேரமும் நல்ல வாழ்க்கையும் ஒருவருக்கு வாய்க்க வேண்டி இருக்கும் பொழுது இவை எல்லாவற்றையும் சரியாக எதிர்கொண்டு நீ உன் வாழ்க்கையில் உனக்கானதாக மாற்றிக்கொள்ள முயற்சிகளை செய்துவிட்டால் நீ இழந்த விஷயங்கள் அத்தனையும் உன் கைகளுக்குள் வந்து சேர்ந்துவிடும். என் குழந்தையே, வாழ்க்கையில் முதலில் என்ன வேண்டும் எது வேண்டாம் என்பதில் உன் கவனம் இருக்க வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு விடியலுக்கும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயங்கள் உனக்கு என்னவாக மாறும் என்பதனை நீ சற்று சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? நிச்சயமாக அது உன்னுடைய மனதில் இருக்கின்ற சிந்தனைகளை பொறுத்தும், இந்த வாழ்க்கையில் அது தேவையா தேவையில்லையா என்பதனை பொறுத்தும் அது மாறுபடுகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையுமே தாண்டி நாம் இழந்தது உண்மையாகவே நமக்கு தேவையா அல்லது வேண்டும் என்றே அது நம்மை விட்டு சென்றிருக்கிறதா என்பதனை எல்லாம் புரிந்து கொண்ட பிறகுதான் அதை தேட வேண்டும். தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயங்களையும் நாமாக சென்று இழுக்கக்கூடாது. நாமாக சென்று எந்த ஒரு விஷயத்தையும் தூக்கி சுமக்கக்கூடாது என்பதில் கவனமாக இரு. வேண்டும் என்றே காலை வார காத்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் உன் நிலையை எதிர்பார்த்து நிற்பார்கள். எப்பொழுது நீ கஷ்டப்படுவாய், எப்பொழுது நீ துன்பங்களை சந்திப்பாய் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள். இந்த விஷயங்கள் எல்லாம் என்னவாக உன் வாழ்க்கையில் மாறும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள். அத்தனையும் உனக்கே உனக்கானதாகவும் உன் சந்தோஷத்தை மீட்டு உன் கைகளில் கொடுப்பதாகவும் நிச்சயமாக மாறும்.
நிறைவேறாத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தி இருந்தாலும் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும். எந்த இடத்திலும் உன்னை விட்டு விடாமல், எந்த சூழ்நிலையிலும் உன்னை தவற விடாமல் உனக்கான நம்பிக்கையை எல்லாம் அது ஒரு சேர உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்குள் நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். அத்தனைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த உண்மைகளை ஒரு சேர கொடுத்துவிட்டு உன்னை பக்குவப்படுத்திவிட்டால் அதுவே போதும். இனி என்றும் என்றென்றும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். நீ இழந்ததும் இனி எதையுமே இழக்க மாட்டோம் என்பதனையும் நீ உறுதியாக மீண்டும் பெற்றுக்கொள்வாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.